மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் Impulse. ஸோ DAILY CURRENT AFFAIRSல Feb nine and ten பற்றினது இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ எப்பவும் போல உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. காக்கை தன்னை விட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல பகையை வெல்ல கருதும் அரசர்க்கும் அதற்கேற்ற காலம் வேண்டும். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காகம் வந்து ஆஹ் கோட்டானை கம்பேர் பண்ணும் பொழுது வந்து வலிமை குறைய குறைஞ்சதுதான். ஆனாலும் கூட கோட்டானுக்கு வந்து பகல் டைம்ல வந்து கோட்டானுடைய வீக்னஸ் என்னன்றதை கண்டுபிடிச்சுது. அதுக்கு வந்து பகல் டைம்ல வந்து வீக்னஸ் இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சிட்டு காகம் கோட்டான பகல்ல வந்து வென்று விடுது. ஸோ அதே மாதிரிதான் நம்ம நம்ம நம்மளை விட வலிமையான ஏதாவது ஒரு எதிரி வந்து நம்மளை எதிர்த்து நின்னாலும் நம்ம கரெக்டா அந்த டைம் பார்த்து நம்ம அவங்கள வந்து வீழ்த்தினோம்னா நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத ஐயன் வள்ளுவர் அழகா ரெண்டு அடியில சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்ததை ஜஸ்ட் ஒன்ஸ் ரீகேப் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். டொமஸ்டிக் ஃபிளைட்ஸ் அச்சீவ்மெண்ட், உள்நாட்டு விமானங்கள் சாதனை. ஸோ அதாவது உள்நாட்டில் பயணம் செஞ்ச பயண பயனர்கள்ல அதிகமான பயனர்களுடைய எண்ணிக்கையை கொண்டிருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா. நம்ம இந்தியாவில தான் வந்து அதிக அளவில் பேசஞ்சர்ஸ் வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க. ப்ரூசெல்லோசிஸ் அப்படிங்கிறது விலங்குகள்ல பரவக்கூடிய ஒரு நோய். ஸோ அது என்னன்னா ஒரு பாக்டீரியல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து இப்போ ரேரா வந்து நமக்கு ஹியூமன்லேயும் ஒருத்தர்கிட்ட வந்து வந்திருக்கு, கேரளால இருக்கிற ஒரு சின்ன பொண்ணுக்கு. ஸோ ஹியூமன் டு ஹியூமன் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறது ரொம்பவுமே ரேரா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்ட் வில்லியம், வில்லியம் கோட்டைக்கு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. என்னன்னு வந்து மாத்திருக்காங்க அப்படின்னா விஜய் துர்க் அப்படின்னு வந்து மாத்திருக்காங்க. மக்கானா போர்டு, மக்கானா வாரியம் அப்படிங்கிறது எங்க அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பீகார்ல அமைக்கப்பட்டிருக்கு. Electricity for the first time, முதல் முறையாக மின்சாரம் யாருக்கு கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனகப்பள்ளி அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய நீலபந்தா அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரைபல் ஒரு ட்ரைபல் அதாவது நீலபந்தா இனத்தை சேர்ந்த பழங்குடியின மக்களுக்கு தான் வந்து முதல் முறையா மின்சாரம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை அவங்க செலிப்ரேட் பண்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா திம்சா அப்படிங்கக்கூடிய ஒரு டான்ஸ் ஆடி வந்து அவங்க அதை செலிப்ரேட் பண்ணாங்க. லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட், வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஸோ யாருக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா நம்மளுடைய சச்சின் டெண்டுல்கர் அவருக்கு தான் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது அப்படிங்கிறது வந்து கிடைச்சிருக்கு. அதாவது சி கே நாயுடு விருது அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். First Grameen credit score, Grameen கடன் மதிப்பு குறியீடு. ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னா மெயின் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதாவது சுய உதவிக்குழு கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடியவங்க. ஸோ ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடிய எஸ்ஹெச்ஜிக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது, எஸ்ஹெச்ஜினா செல்ஃப் ஹெல்ப் ஹெல்ப் குரூப், அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான் வந்து இந்த கிராமீன் கடன் மதிப்பு குறியீடு அப்படிங்கிறது. ஸோ இதை யார் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா public sector bank. Public sector bank அதாவது பொதுத்துறை வங்கி. பொதுத்துறை வங்கி தான் வந்து இந்த குறியீட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ வந்து இது மெயின் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா இந்த எஸ்ஹெச்ஜியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த கிரெடிட் ஸ்கோர் இந்த கிரெடிட் ஸ்கோர் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேங்க்ல ஈஸியாக லோன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஈஸியாக வந்து அவங்க லோன் வாங்கிக்கலாம். அப்போ இந்த கிரெடிட் ஸ்கோர் அப்படிங்கிறது வேற ஒன்று, கிரெடிட் ஸ்கோர் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. நம்ம பேங்க்ல எல்லாம் நார்மலா சிபில் ஸ்கோர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு லோன் வாங்கிட்டு அதை கரெக்டாக வந்து நம்ம பே பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளோட சிபில் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ அடுத்து நம்ம ஏதாவது ஒரு பெரிய லோன் வாங்கினா கூட இவங்களோட ஸ்கோர் கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஈஸியாக வந்து அதை சாங்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் இந்த கிராமீன் கடன் மதிப்பு குறியீடு அப்படிங்கிறது. ஸோ இது வந்து எதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இந்த மைக்ரோ ஃபினான்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது சிறு கடன் உதவியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே வந்து இன்னுமே வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் இன்க்ளூஷனை வந்து பூஸ்டப் பண்றது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த various sectors like agri, rural development, M S M E இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறையா துறைகளுக்கு வந்து இது வந்து இன்னுமே வந்து ரொம்பவுமே உதவிகரமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது Repo rate. ரெப்போ விகிதம் அப்படிங்கிறது யார் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஆர்பிஐ பேங்க் தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த Repo rate அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நம்ம ஒரு பேங்க்ல போயிட்டு வந்து லோன் வாங்குறோம்னா நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போடுவாங்க, உங்களுக்கு வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இப்போ நம்மளோ நம்ம பேங்க்ல வாங்கினோம்னா நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அந்த மாதிரி பேங்க் எல்லாமே வந்து ஆர்பிஐ கிட்ட வாங்குவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஆர்பிஐ உடைய இன்ட்ரெஸ்ட் தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து எவ்வளவா இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவா இருந்தது. அதை வந்து டூ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து கம்மி பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவா வந்து மாத்திட்டாங்க. So point two five percent அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இப்போ கம்மியா இருந்திருக்குது. அடுத்தது Surajkund Mela. Surajkund Mela அப்படிங்கிறது வந்து யார் செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா ஹரியானால இருக்கக்கூடிய, ஸோ இது வந்து ஒரு நேஷனல் லெவல் ஈவெண்ட் இது. ஸோ இது வந்து இப்போ எங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, எங்க நடக்குது அப்படின்னா ஹரியானால இருக்கக்கூடிய ஃபரீதாபாத் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் வந்து இது நடக்குது. ஸோ இந்த Surajkund Mela அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, லைக் ஹேண்ட்லூம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அதை செலிப்ரேட் பண்றதுக்காக பண்ணக்கூடிய ஒரு ஒரு அதை செலிப்ரேட் பண்ற ஒரு மேளா தான் வந்து இந்த சூரஜ்குந்த் மேளா அப்படின்னு சொல்லுவோம். மெயின் இதோட எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய richness and diversity of handicrafts. So அதாவது நம்ம இந்த நெசவு தொழில், கை கைத்தறி தொழில் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து ஒன்னா வந்து கனெக்ட் பண்றது தான் வந்து இந்த இந்த ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ இது மெயின் வந்து எதை வந்து மீன் பண்ணுது அப்படின்னா cultural fabric of India. So நம்ம நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய மல்டி ஃபேப்ரிக்ஸ் நிறைய இருக்குது இல்லைங்களா. ஸோ ஒன்று ஒன்றும் நம்மளோட ஒரு ஒவ்வொரு கலாச்சாரத்தை வந்து குறிக்குது. நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு கிளாத், ஒவ்வொரு ஃபேப்ரிக்குமே. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா கனெக்ட் பண்ணுறது தான் வந்து இந்த ஒரு festival. Bharat cancer genome atlas, பாரத புற்றுநோய் மரபணு கையேடு. ஸோ இது வந்து எதுக்கு இந்த கையே இது இது என்ன கையேடு, என்ன அட்லஸ் அப்படின்னா ஸோ கேன்சர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா டேட்டா இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இருக்கக்கூடிய ஒரு அட்லஸ் தான் வந்து இது. ஸோ இதை வந்து லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் தான் வந்து இதை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கேன்சர் ரேட் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதை பற்றின ஒரு அவேர்னஸ் இருக்கணும், ப்ளஸ் வந்து அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பற்றின எல்லா டேட்டாவுமே நமக்கு வந்து இதில் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது Short Notes, சிறு குறிப்புகள். ஸோ குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்க்கலாம். என்னன்னா அகில இந்திய வானொலி, அதாவது ஆல் இந்தியா ரேடியோ இருக்கும் இல்லைங்களா, அதுல வந்து ஒரு நியூஸ் ரீடர் வந்து இருந்தாரு. அந்த நியூஸ் ரீடரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வெங்கட்ராமன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா நம்மளுடைய இந்தியா வந்து ஆஹ் இண்டிபெண்டா மாறினதுக்கு அப்புறம், நம்ம நம்மளோட இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை முத முதல்ல வந்து இந்த ஆல் இந்தியா ரேடியோல அனௌன்ஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் தான். ஸோ அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து தவறிட்டாரு. பட் நமக்கு அது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. இப்போ என்னன்னா ஆல் இந்தியா ரேடியோல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து ஃப்ரீடம் கிடைச்சது அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ண வந்த பர்சன் யார் அப்படின்னா வெங்கட்ராமன். ஸோ இப்போதான் ரீசெண்டாக வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, ரிபப்ளிக் டே எல்லாமே வந்து முடிஞ்சிருக்குது இல்லைங்களா. ஸோ அதனால ஜஸ்ட் இதை மட்டும் நம்ம வந்து பார்த்து வச்சுக்கலாம். அடுத்தது W H O. So அதாவது உலக சுகாதார அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம், வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன். இதுல இருந்து அமெரிக்கா வந்து விலகல் அடைஞ்சிட்டாங்க. ஸோ அமெரிக்கா வந்து போனது பத்தாதுன்னு இப்போ கண்டினியூஸா அடுத்து இன்னொருத்தரும் யாரு போயிட்டாங்க அப்படின்னா அர்ஜென்டினாவும் வந்து வாபஸ் வாங்கி வெளியில போயிட்டாங்க. அடுத்தது ஃபெப் ஃபோர். ஃபெப் ஃபோரை வந்து நம்ம என்னவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா International Day of Human Fraternity. International Day of Human Fraternity. So அதாவது என்னன்னா சர்வதேச மனித சகோதரத்துவம் சகோதரத்துவ தினம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த பிப்ரவரி நான்காம் தேதி வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ அடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய மிஸ்ஸஸ் வேர்ல்டு அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, அதாவது திருமதி உலக அழகி. உலக அழகின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மிஸ் வேர்ல்டுங்கிறது கேள்விப்பட்டிருப்போம். பட் இது வந்து மிஸ்ஸஸ் வேர்ல்டு, திருமதி உலக அழகி. ஸோ இது வந்து வாங்கினது யாரு, இந்த டைட்டில் வாங்கினது யாரு அப்படின்னா ஷீகோ கேலே அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கருப்பின பெண் அப்படிங்கிறது இவங்க இந்த அவார்ட் வாங்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஸோ நம்மளோட இந்தியாவில் first single largest solar cell manufacturing unit, அதாவது நம்மளோட இந்தியாவில் முதல் மிகப்பெரிய சூரிய மின்கல உற்பத்தி அலகு அப்படிங்கிறது எங்க போட்டிருக்கு அப்படின்னா திருநெல்வேலியில வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்பதான் நம்மளோட சிஎம் கூட வந்து இனாகிரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு ஒரு இந்த வீக்ல தான் வந்து இனாகிரேட் பண்ணி முடிச்சிருந்தாங்க. ஸோ அப்போ இந்தியாவிலேயே வந்து largest solar cell manufacturing unit, அதாவது ஃபர்ஸ்ட் யூனிட் அப்படிங்கிறது வந்து எங்க போட்டிருக்கப்பட்டிருக்குன்னா திருநெல்வேலியில போட்டிருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து இதை ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். கிராமீன் கடன் மதிப்பு குறியீடு அப்படிங்கிறது யாரால வழங்கப்படுது அப்படின்னா பொதுத்துறை வங்கி, பப்ளிக் செக்டார் பேங்கால யூஸ் வழங்கப்படுது. ஸோ இது வந்து எஸ்ஹெச்ஜியில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. Repo rate வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவா வந்து குறைஞ்சிருச்சு. Surajkund Mela அப்படிங்கிறது வந்து எங்க வந்து செலிப்ரேட் பண்றாங்க, அதாவது இது இந்தியா லெவலில் நடக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இந்த இயர் வந்து எங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத் அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பாரத புற்றுநோய் மரபணு கையேடு, Bharat cancer genome atlas அப்படிங்கிறது வந்து யாரால வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ். ஸோ Short Notes ல இப்போதான் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி உங்களுக்கு Impulse T N P S C அப்படிங்கிற டெலிகிராம் குரூப்ல வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதை பார்க்காதவங்க அதையுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.